அவதான் அவ வாழ்க்கைய பத்தி பெருசா அலட்டிக்கல, நீ கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? போய் உன் வேலைய பாருமா.
ஏய், கூட கூட பேசுன பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். இங்க பாரு, அக்கா தங்கச்சிக்குள்ள ஏதோ அடிச்சுக்கிறீங்க புடிச்சுக்கிறீங்க, நானும் கண்டுக்காம போய்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி காவேரி வாழ்க்கையில ஒல வைக்கிற மாதிரி ஏதாவது பண்றேன்னு தெரிஞ்சது, இப்ப வேக வேகமா ஓடுச்சுல்ல, அந்த ரெண்டு காலையும் முறிச்சு மூலையில வச்சிருவேன்.
அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன என்னெல்லாம் பேசுற நீ? பல்ல தட்டி கையில குடுப்பேங்கிற, காலை முறிப்பேன்ற. பேசு பேசு, எவ்வளவு நாளைக்கு நானும் பாக்குறேன். அவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்கல உன் ரெண்டாவது பொண்ணு மேல. இரு இரு, பாத்துட்டே இரு. ஒரு நாள் உங்க எல்லாருக்கும் அவ அல்வா குடுத்துட்டு போப் போறா. அப்ப நீ யார் காலை முறிக்கிற நானும் பாக்குறேன்.